Ampara பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்ய சென்ற பெண் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டமைக்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன் மற்றும் கோடீஸ்வரன் ஆகியோர் குறித்த தாக்குதலுக்கு நாடாளுமன்றத்தில் கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தனர்.
மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நமது நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு
ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමියනි, මේ ගරු මන්ත්‍රීතුමා පොලිස් පහර දීමක් ගැන ප්‍රකාශ කළා. ගරු මන්ත්‍රීතුමනි, පොලිස් පහර දීමක් ගැන ඔබතුමා ප්‍රකාශ කළා කාන්තාවකට පොලිස් පහර දීමක් සිදු වුණයි කියලා. ඔබතුමාට ඒ විස්තර සපයන්න පුළුවන් නම් මං හෙට දිනේ මේ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා. මොකද එවැනි පහර දීම් අපි අනුමත කරන්නේ නැහැ කිසිසේත්ම පොලිසිය තුල. ඒ පිළිබඳව විස්තර ලබා දෙන මෙන් ඉල්ලා සිටිනවා.
කවුද දන්නේ? කවුද ඉල්ලන්නේ? ගරු මන්ත්‍රීතුමා.
ஆ, அமைச்சர் அவர்களே, ஆ, ரெலா என்கின்ற இந்த பெண்மணி, ஆ, அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி அ, பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமா சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ගරු ආනන්ද විජය ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
මේ ගරු ගරු නියෝජ්‍ය කාරක සභාපතිතුමියනි, මේ හැම සිද්ධියක්ම ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනට ඈඳ ගන්න කටයුතු කරන්න එපා. මම ඔබතුමාට පොරොන්දු වුණා විස්තර දෙන්න. මං හෙට දිනේම විමර්ශනයක් කරන්න අවශ්‍ය පියවර ගන්නවා. ඒ සම්බන්ධයෙන් සාධාරණ ඉෂ්ට කරන්න අපි මැදිහත් වෙනවා. එහෙම නැතුව මේ හැම දෙයක්ම ගෙනැවිල්ලා මේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනට මේ බද්ධ කරමින් කතා කරන්න එපා. පහර දීමක් සිද්ධ වුණා නම් අපි ඒක ප්‍රතික්ෂේප කරේ නෑ. ඒ පිළිබඳව විමර්ශනයක් කරලා ඒකට අවශ්‍ය විනය ක්‍රියාමාර්ග ගන්න අපි කඩිනමින්ම මැදිහත් වෙනවා. හෙට දිනේම අපි ඒ සඳහා ක්‍රියාමාර්ග ගන්නම්. ඔබතුමා මේ හැම එකක්ම ගෙනැවිල්ලා ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහනට මේ මෙතන මේ අනිත් මන්ත්‍රීවරු වගේම ඔබතුමත් ඒ ඒ මට්ටමට වැටෙන්න එපා කියලා මං ඉල්ලීමක් කරනවා. ඔබතුමාගේ ප්‍රශ්නේ මං ඇහුම්කන් දෙනවා.
ගරු
ඒ සඳහා අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නවා. ඒ පිළිබඳව සැකයක් ඇති කරගන්න එපා. සුදුසු ක්‍රියාමාර්ග ගන්නවා. බොහොම ස්තුතියි.
ගරු කෝසල ගරු.
மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நாம் நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு
ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்கள் போலீஸ் தாக்குதல் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். கௌரவ உறுப்பினர் அவர்களே, போலீஸ் தாக்குதல் தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், பெண் ஒருவருக்கு தாக்குதல் இடம்பெற்றதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பான தகவல்களை உங்களால் வழங்க முடியுமாக இருந்தால் அது தொடர்பான விசாரணைகளை நாளைய தினமே ஆரம்பிக்க முடியும் என்று கூறுவதுடன் இவ்வாறான விடயங்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, அதுவும் போலீஸ் நிலையத்தினுள் என்று கூறி கூற முனைகிறேன்.
කවුද ඉල්ලන්නේ? ගරු මන්ත්‍රීතුමා. හ්ම්.
அமைச்சர் அவர்களே, ரெலா என்கின்ற இந்த பெண்மணி, அமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமா சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ගරු ආනන්ද විජේ ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
මේ.
கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, அனைத்து விடயங்களையும் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டங்களுடன் இணைத்துக் கொள்ள வேண்டாம். நான் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தேன், தகவல்களை தாருங்கள். அது தொடர்பாக நாளைய தினமே விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான நியாயத்தை வழங்குவதற்கு நாங்கள் முற்படுவோம் என்று கூறியிருந்தேன். நீங்கள் அனைத்து விடயங்களையும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக இணைத்து கதைப்பதை நிவர்த்தி கொள்ளுங்கள். நீங்கள் நான் நீங்கள் கூறியதை நாங்கள் நிராகரிக்கவில்லை. அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஒழுக்க விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். நாளைய தினமே தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்தை இணைத்து இதனை கதைப்பனூடாக தவிர்த்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது தொடர்பான தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம், அது தொடர்பான தகுந்த நடவடிக்கைகளை எடுப்போம் என்று கூறுகின்றேன்.
වේලුසාමි රාධකෘෂ්ණන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි නවයක් කාලයක් පවතිනවා.
சபைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட விஷயத்திலே விசேஷமாக வெளிநாட்டு முதலீடுகள் இலங்கையிலே நடைபெற வேண்டுமானால் வெளிநாட்டு முதல்கள் முதலீடு இந்த நாட்டிலே கொண்டு வருவதற்கு முதலாவதாக எங்களுடைய நாடு ஒரு சமாதானமாகவும் சுபிட்சமாகவும் அடிப்படையிலே இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நாடு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே முகம் கொடுக்கின்ற இந்த வேளையிலே புதிய அரசாங்கம் பொறுப்பெடுத்திருக்கின்றது. புதிய அரசாங்கத்தின் மூலமாக இன்று நாட்டிலே முதலீடுகளை வருவிப்பதற்கு அவசியமான வேலைகளை செய்கின்ற அதே நேரத்திலே நாட்டிலே இன்னும் ஊழல் ஒழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த ஊழலை ஒழிப்பதற்கான நடவடிக்கை முதலில் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக, நாட்டிலே இப்பொழுது கொலை அதிகமாக நடக்கின்றது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடு நடைபெற்று அந்த துப்பாக்கி சூடின் மூலமாக பலர் இறந்து கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுது வெளிநாட்டிலே இருந்து வருகின்றவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுகின்றது, இந்த நாட்டிலே எப்படி முதலீடு செய்வது என்பது. ஆகவே அந்த கொலையை செய்கின்றவர்களை கைது செய்து நாட்டிலே ஒரு சமாதானத்தை மக்கள் பீதியற்ற நிலையிலே வாழ்வதற்கான நிலையை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்கள் நாட்டுக்கு வெளிநாடு முதலீடுகள் வரும் என்பதையும், விசேஷமாக சீன முதலீட்டிலே செய்திருக்கின்ற போர்ட் சிட்டி போன்ற முதலீடுகளை இங்கே கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்ற அதே நேரத்திலே அந்த அதை சுமூகமாக செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இன்று இந்த நாட்டினுடைய மக்கள் பல்வேறு துன்பத்துக்கு மத்தியிலே இன்று அரிசி, தேங்காய் போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் இல்லை என்பதை நாங்கள் தெரிவிக்கக்கூடியது. விசேஷமாக பொங்கல் பண்டிகை எதிர்வருகின்ற பதிமூன்றாம் பதினாலாம் தேதி இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே பொங்கல் வைப்பதற்கு விசேஷமாக பச்சை அரிசி, தேங்காய் போன்றவை அவசியம். ஆனால் இன்று பச்சை அரிசி ஒரு கிலோ இருநூத்தி எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே சாதாரண மக்களுடைய இந்த பண்டிகை இந்த நேரத்திலே கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் சைனாவில் போய் பொங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கின்றார். ஆகவே இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பொங்கல் இல்லை, ஆனால் சைனாவுக்கு போய் சங்க பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி செய்கின்றார் என்ற அடிப்படையிலே அவர் பதிமூன்று அவருடைய விஜயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் இங்கே இருக்கின்றார்.
அவர் இந்த நேரத்திலே இதை புரிந்து கொண்டு அரசாங்கத்துக்கு தெளிவூட்டலை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்களாவது சொல்லுங்க அரசாங்கத்துக்கு, இது தமிழுடைய முக்கியமான திருநாள், பொங்கலுக்கு எங்களுக்கு பச்சை அரிசியும் தேங்காயும் அடிப்படை விலையிலே விலை குறைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே நேரத்தில் இந்த நாட்டினுடைய மக்கள் இன்று பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று நீங்கள் clean Sri Lanka என்று ஒரு நலத்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றீர்கள், நல்லோம், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் clean Sri Lanka என்ற திட்டத்தின் மூலமாக மக்களை துன்பப்படுத்துகின்ற சில வேலைகளை நீங்கள் ஏற்பாடு செய்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று பஸ்ஸிலும் சரி, த்ரீ வீல் அதாவது முச்சக்கர வண்டியிலும் சரி, அவர்கள் வைத்திருக்கின்ற மேக்கப் பொருட்களை, அடிஷனல் பொருட்களை அகற்றும்படி அவர்கள் சொல்வதனால் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அந்த பகுதியிலே இருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். போற போக்கில் பார்க்க போனா இப்போ மேக்கப் சாமான் போட வேணாம்னு சொல்றீங்க, பெண்களையும் மேக்கப் போட வேணாம்னு சொல்லுவீங்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. காஸ்மெட்டிக் சாமான் அந்த நாட்டுக்கு கொண்டு வராதீங்க, ஏன்னா பெண்கள் மேக்கப்ல வந்தால் எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வருமா என்ற சந்தேகமும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே ஒரு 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 நாட்டினுடைய சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்து கொண்டு அவர்களை நல்ல நிலையில அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக சின்ன சின்ன பெட்டி கடை போட்டு விற்கிறான், அவனையே அப்புறப்படுத்தினால் நாடு சுத்தமா இருக்கணும் நாங்க விரும்புறோம். அதை நாங்க இல்லைன்னு சொல்லல. சிங்கப்பூர் மாதிரி நாங்க வரணுங்கிறத எங்களுடைய கன்செப்ட் எந்த நாளும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சாதாரண சின்ன வியாபாரிகளுக்கு கொடுக்கின்ற அந்த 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 வாய்ப்புகளை இல்லாமல் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் அதை வைத்துத்தான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக எங்கள் பகுதியிலே இருக்கின்ற சில விஷயங்களை நாங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அண்மையிலே நூரலிய பகுதியிலே ஒரு பெரிய விபத்து நடைபெற்றது, ஹட்டன் பகுதியிலே. அந்த விபத்து நடைபெற்ற பொழுது மூன்று பேர் இறந்து போனார்கள், பல பேர் இன்று காயப்பட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த அந்த மக்களை கொண்டு செல்வதற்கான ஒரே இடம் அந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டல். அந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டல் என்பது இந்திய உதவியோடு செய்யப்பட்ட ஒரு பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கின்றது. ஆனால் அந்த ஆஸ்பத்திரியிலே போதுமான அளவு நர்ஸ்கள் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை. அதனால் அங்கு அந்த அந்த பகுதி மக்களுக்கு, அந்த அந்த பேஷண்ட்ஸ்களுக்கு, அதாவது போன நோயாளிகளுக்கு உடனடியாக சிகிச்சை செய்வதற்கான நடவடிக்கை அங்கு எடுக்க முடியவில்லை. ஆகவே தயவு செய்து அந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டலை, அதாவது கிளங்கன் வைத்தியசாலையை அதை ஒரு ஒரு மாகாணத்திலிருந்து மத்திய அரசுக்கு எடுத்துக்கொண்டு மத்திய அரசாங்கம் மூலமாக அந்த ஆஸ்பத்திரியை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் நுவரெலிய பகுதியிலே இருக்கின்ற ஒரே ஒரு பெரிய வைத்தியசாலை என்பது நுவரெலியா ஹாஸ்பிட்டல். நுவரெலியா ஹாஸ்பிட்டலுக்கும் கிளங்கன் ஹாஸ்பிட்டலுக்கும் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது. ஆகவே பொகவந்தலாவ, மஸ்கெலிய, நோர்வூட், கினிகத்தன போன்ற பகுதியிலே இருக்கின்ற வாழ்கின்ற மக்கள் வரவேண்டிய இடம் அந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டலாக இருக்கின்றது. ஆகவே அந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டலிலே இந்திய உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்ட அந்த வைத்தியசாலையிலே அதை மேலும் அபிவிருத்தி செய்வது எங்கள் நாட்டுடைய கடமையாக இருக்கின்றது. அல்லது நீங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு நீங்கள் அதை அதை கொடுக்கலாம். இந்திய அரசாங்கம் செய்ய செய்து தாருங்கள் என்றால் அதை செய்து தருவார்கள். அரசாங்கம் மூலமாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அங்கே காணி இருக்கின்றது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்கின்ற அதே நேரத்திலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி அந்த பாலம் அமைக்கின்ற விஷயத்தை இந்திய இலங்கையும் இந்தியாவும் செய்தால் நல்லா நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மீன்பிடி அமைச்சராக இருக்கின்ற உங்களுக்கு அது விஷயம் நன்றாகவே தெரியும். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலம் அமைக்க வேண்டும் என்பது இன்று நேற்றல்ல, பாரதியார் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், சிங்கள தீவினுக்கு ஒரு பாலம் அமைக்க அமைப்போம் அப்படின்னு. அது என்ன என்னத்தை நோக்கி சொன்னாராங்கிறது அந்த நேரத்தில் அது சிங்கள மக்களோடு நாங்கள் ஒரு உறவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்திய கவிஞர்
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් පවතිනවා.
ஓகே சொன்னாரா என்று அது தெரியவில்லை. ஆனால் இன்று இந்த நாட்டிலே பெரும்பாலான சுற்றுலா பிரயாணிகள் வருவது இந்தியாவை பொறுத்தளவிலே இருக்கின்றது. ஆகவே இந்திய சுற்றுலாவை நாங்கள் இந்திய வந்து இருக்கின்ற சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டுமானால் நாங்கள் பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க செய்து கொடுக்க வேண்டும். இப்பொழுது ஃபெரி சர்வீஸ் இருக்கின்ற இருக்கின்றது, ஆனாலும் அதில் மக்கள் வருகின்றது மிக குறைவாக இருக்கின்றது. ஏன் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு பாலம் அமைக்கக்கூடாது? கனெக்டிவிட்டி ஒன்று ஏன் உண்டாக்கக்கூடாது? அதை நீங்கள் ஏன் ஏன் இந்த இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருந்து அதை செய்யக்கூடாது? அப்படியானால் எங்களுக்கு கார்லேயே போயிட்டு கார்லேயே வரக்கூடிய வசதிகள் இருக்கும். ஆகவே அதன் மூலமாக இந்தியாவிலிருந்து பல விவசாய அதாவது சுற்றுலா பயணிகள் இங்கு வருவார்கள். எங்களுடைய பொருளாதாரம் சுற்றுலா வந்தாலே எங்களுக்கு பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். ஆகவே நாங்கள் பல சுற்றுலா தலங்களை கொண்ட இந்த நாடு இவ்வாறான வசதிகளை பெறுவதன் மூலமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, பொருளாதாரம் வளர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் செய்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்று பல நாடுகளிலே, இன்று பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே கனெக்டிவிட்டி இருக்கின்றது, ரோடு இருக்கின்றது. ஆகவே ஸ்காண்டினேவியா ரோடுகளில் நாடுகளில் அந்த ரோடுகள் இருக்கின்றது. ஜப்பான் இன்னைக்கு எங்கேயோ போய்விட்டது, அந்த பாதை வசதிகள் மூலமாக. ஆகவே எங்களுக்கு இந்தியாவுக்கும் பதினெட்டு கிலோமீட்டர் பதினெட்டு மைல்கள் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த பதினெட்டு மைல்களிலே ஒரு பாலம் அமைத்து இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே போக்குவரத்தை உருவாக்குவதன் மூலமாக இந்த நல்ல எண்ணத்தை விரிவுபடுத்துவது மட்டுமல்ல, இந்த சுற்றுலாத்துறையும் நாங்கள் அபிவிருத்தி, பொருளாதாரத்தையும் அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ගරු රාමලිංගම් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபா பிரதி சபாநாயகர் அவர்களே, எனது பெயரை குறிப்பிட்டு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிட்டதன் காரணமாக நான் இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் நல்ல விடயங்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்வதற்கு, அரவணைத்துக் கொள்வதற்கு தயார். அதே போன்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும், கடந்த இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுக்கள் வந்து மிகவும் அபாண்டமானது. என்னென்றால், நாங்கள் வந்தால் அதாவது அழகு சாதன செய்வதை நிறுத்திவிடுவோம், அல்லது த்ரீவிலில் செல்லுகின்றவர்களுக்கு அவ்வாறான தடைகள் விதிக்கப்படும், இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற தோரணையில் சொல்லிய விடயங்கள் மிகவும் தவறானவை. அதனால் தயவு செய்து அந்த இதுகளை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதையும், அதே போன்று நீங்கள் இந்தியாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது உண்மையிலேயே நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். இப்போது அல்ல, எப்போதுமே கூட நாங்கள் அதாவது கொள்கை ரீதியாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் கூட இன்று நாங்கள் இந்தியாவோடு மிகவும் நெருக்கமாக உறவாடி கொண்டு இருக்கின்றோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதன் போது நீங்கள் பாலம் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, பாரதியாருடைய பாடல் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிங்கள தீவுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற பாடலை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன அப்ப அந்த வகையில் அந்த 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 நோக்கங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு உன்னதமான நாட்டை உருவாக்குவதையே நாங்கள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றோம். அதில் விசேடமாக மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கூடுதலான கரிசனை எடுத்திருக்கின்றோம். அதில் உள்ளே நிச்சயமாக எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய வேலை திட்டத்தின் முக்கிய பங்காளியாக உண்டு மலையக மக்கள், அடுத்து வடகிழக்கிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் கூடுதலான கவனத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் அவை தொடர்பாக கூடுதலான கவனத்தை எடுத்து மக்களுக்கான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று மாத்திரம் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
ගරු ගරු ගජේන්ද්‍ර කුමාර් පොන්නම්බලම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
I thank you, Honorable Presiding Member. <clears throat> I wish to uh, bring to the notice of the House uh, a few matters. Uh, Honorable Presiding Members, uh, we have very little time allocated to us. Uh, so even though it might not be the topic that is being discussed right now, I wish to raise these matters. Uh, firstly, uh, Honorable Presiding Member, uh, I wish to raise the matter with regards to the uh, uh, dispenser services under the uh, Health Department. <clears throat> On the twenty-second of March uh, twenty twenty-four, uh, there was a Gazette two three seven seven issued by the Health Ministry calling for uh, new recruitment. Uh, and people applied uh, and interviews were called for and held uh, in March, uh, sorry, in June twenty twenty-four. Uh, and a list of uh, those who were selected for the interviews was released as well. Now, once the interviews were held, uh, uh, Honorable Member, thereafter, no uh, appointments were made. And uh, there are severe shortages uh, in the, uh, uh, in the dis- uh, dispenser category. Uh, the last appointments uh, that were made uh, were in twenty sixteen. Uh, and since then, there have been a lot of uh, uh, outside provincial uh, members who had uh, been appointed in the Northern Province and in Jaffna in particular. And they have over the years asked for transfers and left to their home provinces. And as a result, even more vacancies have uh, been created. Uh, almost in the Northern Province, almost forty vacancies uh, exist for now. And in Jaffna district alone, there are twenty vacancies. Uh, I therefore would urge the government to look into this matter uh, and to uh, appoint the um, members who had faced the interview uh, as early as possible, until such appointment is confirmed, at the very least to uh, prevent transfers taking place. Uh, because when transfers uh, take place and uh, those uh, dispenser officers leave the northern province, uh, there is a huge shortage that is created, and it's a bit of a crisis in the health sector uh, in Jaffna in particular. The second uh, matter is also again with regards to the uh, dispenser uh, service.
Uh, there was a service minutes uh, that was released on the eleventh of uh, October two thousand sixteen, uh, which insisted that grade one uh, dispensers have to sit for what is called the third efficiency bar examination. Now, these examinations, uh, according to the Gazette, uh, were supposed to be held every year, at least twice a year. But these examinations have never been held. And to my understanding, uh, Honorable Presiding Member, and, I, uh, and I'm uh, quite happy to be corrected, this matter is not only with regards to the Jaffna district, it's island-wide. Uh, and as a result, those who are in grade one uh, have not been entitled to any increments. And I think it's grossly unfair uh, when they are ready to face the examinations and get those increments, and the examinations have been uh, gazetted to be held twice a year. For those examinations not being held uh, since two thousand sixteen, I think, uh, uh, I think is, a, is, a, is very regrettable. Uh, that matter must also be urgently looked into, and those, uh, uh, and those appointments uh, with regards to the increments must be in some way uh, dealt with in a just way. The second matter that I wish to raise is with regards to the railway service between uh, Colombo and Jaffna. Uh, Honorable Presiding Member, you would, uh, you would recall once the track was laid uh, with the help of the Indian government and the funding of the Indian government, uh, four services were scheduled per day. Daily there were four services running between Colombo and Jaffna. And in uh, January twenty twenty-three, uh, on the fifth of January twenty twenty-three, all services came to a halt because the track between uh, Anuradhapura and uh, Vavuniya, uh, Omante, was uh, supposed to be uh, repaired. And then now from Maho to Anuradhapura, it's been repaired. The services then thereafter, when the, when the services were completely halted because of this uh, repair work, two services, two train services uh, out of the four was redirected to the eastern province, to Trincomalee and Batticaloa. Uh, and since the services to Jaffna recommenced, those two services that were diverted have not been uh, brought back to the Jaffna service. And uh, instead, out of original four services that ran daily, today you have only one. Yaldevi is the only service that runs to Jaffna. On the weekends, on Saturday and Sunday, there was uh, the intercity uh, fully air-conditioned uh, service that, uh, that only runs on Saturdays and Sundays. And when there are, uh, you know, high sort of uh, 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 intensity uh, seasons, that intercity service is increased from Friday, Saturday, Sunday, Monday. But this is grossly inadequate, Honorable Presiding Member. The, The service from Colombo to Jaffna was the most profitable for the, uh,
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි දෙකක කාලයක් තව.
thank you, uh, was the most profitable, uh, and, uh, uh, and e- even today, uh, it is a service that runs uh, at full capacity. Uh, where uh, it ran four services, it was running at full capacity. To suddenly reduce it to one, I think is grossly unfair. Uh, and the, uh, and the uh, Railways Department and the Honorable Minister, who is also the leader of the House, must look into this matter urgently uh, and must rectify this uh, uh, as uh, immediately as, as uh, possible. Um, finally, Honorable Presiding Member, uh, the rail services to Jaffna, once they commenced after the track was relayed, runs only from Colombo. Now, uh, originally, uh, the uh, services used to start from Mount Lavinia because, as you, as you will be aware, uh, there are uh, most Tamil families live uh, uh, in the, uh, in the area between Mount Lavinia and uh, Bambalapitiya. So the train used to stop in Mount Lavinia, in Wellawatte, in Bambalapitiya. Um, and uh, now it doesn't. It starts from Colombo Fort. So that has inconvenienced travelers. You have already reduced the service to one, and uh, there is a high intensity of travelers who wish to catch that service. And if you are going to start only from Colombo Fort, that inconveniences them even more. And therefore, I urge the Honorable Minister to look into that matter as well. Finally, I wish to bring up the, uh, the matter that has uh, gained a little bit of publicity is with regards to uh, some uh, citizens from this country uh, who had uh, gone to Russia and who had found themselves forcibly being recruited into the uh, Russian army. Uh, and uh, some of them have got injured as well. Uh, I think uh, the, the aggrieved families, uh, I'm, I'm winding up, the aggrieved families were protesting outside the Ministry of Foreign Affairs yesterday.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබගේ කාලය අවසන්.
Uh, now these families uh, want their members to be uh, repatriated. I urge uh, the Honorable Minister of uh, uh, External Affairs to uh, look into that matter as a matter of urgency. They must be brought back. If they have in some way uh, uh, made some mistake, uh, that is a different matter, but they cannot be forced uh, to serve in, a, uh, in an army and put their lives at risk.
කාලය අවසන්.
If at all, uh, they must be brought back to Sri Lanka immediately. Thank you.